ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமக. நாற்பத்தி மூன்றாவது நாமா கூர்ம பிருஷ்டு ஜெயிஷ்ணு பிரபதான்விதா அப்படின்னு பார்த்தோம். ஆமையின் முதுகு போன்று வளைந்திருக்கின்ற புறங்கால்களை உடையவள்னு பார்த்தோம். அடுத்தது நாற்பத்தி நாலாவது நாமா நகதீதிதி சஞ்சன்ன நம ஜன தமோ குணா அப்படிங்கிறார். இதோட அர்த்தம் என்னன்னா, தன்னை வணங்குற பக்தர்கள் உள்ளத்தில் உள்ள அஞ்ஞான இருளை தன் கால் நகங்களில் உள்ள அந்த காந்தி, அந்த ஒளியினால நீக்குபவள், அகற்றுபவள் அப்படிங்கிற பொருள் படுறது. நகதீதிதி அப்படின்னு சொல்றதுன்னா அந்த பிரகாசத்தினால சஞ்சன்ன நம ஜன தன்னை வணங்குபவர்களின் உள்ளத்தில் உள்ள தமோ குணங்களை நீக்குபவள் அப்படின்னு சொல்றா. இந்த அம்பாளோட கால் நகங்கள் என்னன்னா இந்த அம்பரா தூணில் உள்ள அம்புகள் மாதிரி அப்படி கூர்மையா பிரகாசிக்கிறதா. அது எதனால பிரகாசிக்கிறதுன்னா எல்லாரும் வந்து அம்பாளோட காலடியில விழுந்து வணங்குறா அப்படின்னு சொல்றா. இந்த பின்னால் அந்த நாமாக்கள்லாம் பார்க்க போறோம், யாரெல்லாம் வணங்குறா அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னால பார்க்கலாம். எல்லாரும் மூ மூன்று இவாளும் பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரும் வந்து அம்பாளோட காலடியில வணங்குறாளாம். அதை நம்ம சொல்றோம், அவளோட கிரீடம் பட்டு பட்டு அந்த கால் நகங்கள்ல உள்ள ஒளி வந்து அப்படியே கூர்மையாகி, அதை ஏற்கனவே சௌந்தர்யில பார்த்தோம். அந்த கால் நகங்கள் அவ வணங்குறதுனால அவ கிரீடங்கள் பட்டு உராய்ந்து அந்த நகத்திற்கு சாணை பிடித்த மாதிரி அப்படியே அது வந்து பல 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 பலன்னு கூர்மையா மின்னுறது. அது வந்து மன்மதனோடு அம்புகள் போல, அந்த அம்பரா தூணில் உள்ள அம்புகள் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போ அந்த ஒளி அப்படி பிரகாசிக்கிறதுனால இப்போ எல்லாருமே மூன்று பேர்களும் வந்து வணங்குறான்னு சொல்றா இல்லையா? முப்பெரும் தெய்வங்கள் இவா மூன்று பேருமே வந்து வணங்குறான்னு சொல்றா. அப்போ அவளுக்கு என்ன, எதனால அந்த வணக்கம் அப்படிங்கிறது வரும்போது அவளோட உள்ளத்துல தாமச குணம் இருக்கு. அந்த தாமசம்ங்கிற அந்த அஜ்ஞானம்ங்கிற இருளை தன்னோட நகங்கள்ல உள்ள வணங்கும் போது அந்த காந்தியினால அதை விலக்கி அவளுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவள், இந்த அஜ்ஞானத்தை விலக்கி அப்படிங்கிற பொருள் படுறாப்புல உள்ளது. இது வந்துட்டு அந்த காந்தி வந்து அவ வணங்குறதுனால எல்லாரும் தேவர்கள் அவ்வளவு பேரும் வந்து வணங்குறா. அம்பாளை வணங்காதவா யாருமே இல்லை. எல்லாரும் பின்னால என்ன வரிசையா சொல்ல போறார் யாரெல்லாம் அவரை வணங்குறா அப்படிங்கிறத.
அதை பார்க்கலாம். அதனால அப்பேற்பட்ட காந்தி உள்ள நகங்களின் ஒளியினால தன்னை வணங்குபவர்களிடம் உள்ள அஜ்ஞானம் என்கிற இருளை அகற்றி அவர்களுக்கு ஞானத்தை தோற்றுவிப்பவள். நம ஜன, நம நமன வணங்குபவர்கள், ஜன அந்த ஜனங்களின் தமோ குணங்களை போக்குபவள் அப்படின்னு சொல்றார். அடுத்தது பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருகா அப்படின்னு சொல்றா. பதத்வய, பதம் துவயனா இரண்டு, இரண்டு கால்கள் எப்படி இருக்கான்? பதத்வய பிரபாஜால, அப்படியே மிக்க அழகு வாய்ந்த, எதை தாமரையிலும் அழகு வாய்ந்த பராகிருத சரோருகா, தாமரையை விட அதி அழகு வாய்ந்த பராகிருத, அப்படிப்பட்ட அழகு வாய்ந்த பாதங்களை உடையவள் அப்படின்னு சொல்றா. இதுல வந்து ஆதிசங்கர பகவத் பாதோட ஒரு இதை வந்து நம்ம நினைக்கணும். அவர் சௌந்தர்யலஹரியில சொன்னதை நம்ம பார்த்தோம். உன்னோட பாதங்களை வந்து தாமரைன்னு சொல்றாளே, தாமரைன்னு சொன்னா தாமரை வந்து ஹிமானி ஹந்தவ்யங்கிறார். என்ன மிக்க பனி இருக்கும்போது அந்த தாமரை என்ன செய்யும்? கூம்பிடும். சந்திர உதயமாகும் போது தாமரை கூம்பிடும். ஆனா உன்னோட பாத தாமரைகள் எப்போதுமே விகசித்திருக்குமேம்மா, உன்னோட பாதத்தை வந்து தாமரைகளுக்கு ஒப்பிடுறது வந்து சரியா படலை எனக்கு அப்படின்னு சொல்றார் ஆதிசங்கர பகவத் பாதாள். ஏன்னா அம்பாள் வந்து யாரோட புதல்வி? பர்வதராஜன், இமயமலை, இமவானோட புதல்வி. அப்ப அது பனி படர்ந்த மலை, அதுலேயே அவள் வந்து நடைபயின்றிருக்கா அம்பாள். பிறந்த வீடு இது, புகுந்த வீடு கைலாசமலை மானசரோவர், அந்த இடம் அதுவும் பனி படர்ந்த இடம், அதுல அம்பாளோட இது. அப்போ பாதங்கள் பட்டு பட்டு பனி படர்ந்த மலையில பாதங்கள் படும்போது அந்த பாதங்கள் அப்பவும் வந்து எப்பொழுதும் மலர்ந்த தாமரை மாதிரி இருக்கு, எப்பொழுதும் மலர்ந்திருக்கே, இது தாமரைக்கு ஒப்பிடுவது எப்படியம்மா சரியாகும் அப்படிங்கிற. ஆனா எல்லாரோட சுவாமி எல்லாரோட பகவான்கள் சொல்லும் போது அவ என்ன சொல்றா, எல்லாரோட சொல்லும் போது திருவடி தாமரைகள் அப்படின்னு தான் சொல்றோம் எல்லாருக்கும், யாருக்குனாலும் அவளோட திருவடி தாமரையில நம்ம சரண் புகழணும் அப்படின்னு தான் சொல்றா. தாமரைங்கிறது உயர்ந்த மலர்ங்கிறதுனால அதை எடுத்து சொல்லியிருக்கா. அம்பாளோட பாதங்களோட அழகு அப்படிப்பட்டது. பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருகா, பேர்பட்ட அழகு வாய்ந்த பாதங்கள் அப்படின்னு சொல்றாரு. அது வந்துட்டு எப்படி அந்த வாக் தேவதைகளுக்கு அம்பாள் அந்த இதை கொடுத்துருக்க, அம்பாளோட ஞானம், அந்த அவள் கொடுத்த சக்தியினால தான் அந்த வாக்தேவதைகளுக்கு இந்த மாதிரிலாம் சொல்ல முடியறது.
சிஞ்சாத மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜா அப்படின்னு சொல்றா. சிஞ்சான மணி மஞ்சீர, சிஞ்சான அது என்னது, அப்படியே கிண் கிணி கிணி சில்லு கிளின்னு அப்படி இப்போ சொல்றது இல்லையா, அதைத்தான் வந்து சிஞ்சான மணி மஞ்சீர. அப்படிப்பட்ட ஒலிக்கும் எதை பண்ணியிருக்கா, ரத்தன பரல்கள், மஞ்சீர மண்டித ரத்தன பரல்கள் உள்ள சிலம்புகளை அதை வந்து அணிஞ்சிட்டு இருக்காளாம். அந்த பாதங்கள்ல, தன்னுடைய தாமரை போன்ற பாதங்கள்ல அந்த லேச சத்தம், அந்த கிணிங் கிணிங் அப்படின்னு அந்த லேச சத்தம் வராப்புல இருக்கும் அம்பாளோட அந்த நடை இதுல. அப்போ அந்த ஒலிக்கும் ரத்தன பரல்களை கொண்ட சிலம்புகளை அணிந்திருக்கும் அழகிய பாதங்கள்னா அடுத்தது என்ன சொல்ல போறா, மராளி மந்த கமனா. மராளினா அம்சம், ஹம்சம் போல. அதாவது ஹம்சம்ங்கிறது வேற, அன்னம்ங்கிறது வேறங்கிறது சொல்றா. ஹம்ச பறவைங்கிறது நம்மளுக்கு யாரும் தெரியல, நம்மளுக்கு இப்ப அன்னங்களை நம்ம பார்க்கிறோம், அதுதான் ஹம்சம்னு நாம சொல்றோம். ஆனா ஹம்ச பறவைங்கிறது வேற அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த ஹம்சம்ங்கிறது எதுக்காண்டி சொல்றா பாருங்க, அம்பாளோட நடைய ஹம்ச நடை போன்றவள் மராளி மந்தகமனா, அன்னம் மெதுவா நடக்கும் அதை போல நடையை உடையவள் அப்படிங்கிறா. அம்பாளோட நடை எப்படி வந்து அம்பாள் வராங்கிறது தெரியும்னா, அதுக்கு முந்தின இதுல சொன்னா இல்லையா, சிஞ்சான மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜா. அம்பாள் வந்து அப்படியே மெல்ல தன்னோட பாதங்களை அம்சம் போல நடை நடந்து மெதுவா அப்படி ஒதுங்கி ஒதுங்கி நடக்கும். அன்னம் நடக்கும் போது பார்த்தோம்னா அந்த மாதிரி மெதுவா வராள் அம்பாள் வராங்கிறத அவளோட காலில் அணிஞ்சிட்டு இருக்கிற அந்த ரத்தன பரல்களோட ஒலி தான் முதல்ல வந்து பறைசாற்றுறதுனால அம்பாள் வராங்கிறது தெரியுமா. ஏற்கனவே இதுல சொல்லியிருப்பா கம்பராமாயணத்துல சீதையோடு திருவடியை பத்தி சொல்லும் போது வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலள் அப்படின்னு சொல்லுவா. அவ்வளவு மெதுவா நடப்பாளாம். அவ தரையில நடக்கும்போது அந்த தரைக்கு கூட அவளோட நடையோட இது நடக்கிறாங்கிறது தெரியாதுங்கிறதுக்கு சொல்றார். அம்பாளோட நடையும் அதைத்தான் மராளி மந்த கமனா, அன்னம் போல மெதுவான நடையை உடையவள். அவள் வந்து நம்மள நம்ம கஷ்டம்னு சொல்லிட்டோம்னா அம்பாள் ஓடி வராளாம். அது வர்றதுங்கிறது எப்படி தெரியும்னா அந்த மணி நூபுரங்கள்னால தெரியறது. அப்பேற்பட்ட சிஞ்சான மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜா மராளி மந்த கமனா அப்படிங்கிறா. ஹம்சம், ஹம்சம்ங்கிறது எதுன்னா, நீங்க ஏற்கனவே சௌந்தரிய லகரியில ஹம்சேஸ்வரி ஹம்சேஸ்வரர்னு அந்த அம்பாளோட ஒரு ஸ்லோகத்துல கூட ஆதிசங்கர பகவத் பாதாள் சொல்லியிருப்பார். மானசரோவர் அந்த தடாகத்துல பக்தர்களோட மன தடாகத்துல நீந்தக்கூடிய பறவைகளா இருக்கலாம் அம்பாளும் சுவாமியும். ஹம்சேஸ்வரி ஹம்சேஸ்வரர்னு சொல்லிட்டோம். இந்த ஹம்சத்துக்கு ஒரு குணம் என்னதுன்னா பாலையும் தண்ணீரையும் பிரிக்கும் சொல்றா. எப்படின்னா பாலும் தண்ணீரும் கலந்து ஒண்ணு போல வச்சு அதுல பாலை மட்டும் குடிச்சோன்னா தண்ணி மட்டும் மிஞ்சுமா. அத மாதிரி தன்னை வந்து அண்டிய சரணடைந்த பக்தர்கள் வந்து தவறு செய்திருந்தா கூட நம்ம எல்லாரும் தவறு செய்யக்கூடியவாத அவளோட மனதுல வந்து இரு இருளு நன்மையும் இருக்கும் கெடுதலும் இருக்கும், எல்லா இதுலயும் கலந்த உணர்வுகள் இருக்கும். அப்ப அம்பாள் நினைப்பாளா, நம்மள அந்த குழந்தை சரணடைஞ்சுட்டோ அவள்கிட்ட உள்ள நல்லதே நாம எடுத்துப்போம். நம்ம அம்மா என்ன சொல்லுவா, ஏதாவது ஒரு குழந்தை தப்பு பண்ணிட்டா என் குழந்தை பண்ணியிருக்காதுப்பா. யசோதை சொல்லுவா, கிருஷ்ணர் வந்து உன் பிள்ளை இப்படி பண்ணிட்டான்னு சொல்லும் போது, ஆஹ் என் குழந்தை பண்ணாது, உன் குழந்தை செஞ்சதை என் குழந்தை செஞ்சேன்னு நீ சொல்றியா, இதை பாரு இங்க இருக்கான் கிருஷ்ணன், என் குழந்தை அப்படிலாம் செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி தான் ஒரு தாயானவள் குழந்தை தவறு செய்தா கூட அந்த குழந்தையோட தவறை வந்து அவள் வந்து பெரிதுபடுத்தாம அந்த குழந்தைய அணைத்து அவர்களுக்கு அருள் பண்ணக்கூடியவள்ங்கிறதுனால தாயானவள் இவள் உலகத்துக்கே தாய். நம்மள சரணடைந்த பக்தர்களோட நல்லதை மட்டும் எடுத்து அவர்களுக்கு வந்து அருள் புரிபவளா. அதனாலதான் இது வந்து ஹம்ச மந்திரம்னே ஒண்ணு உண்டு. அதெல்லாம் ரொம்ப ஸ்ரீவித்யா உபாசனையில அந்த ஹம்ச மந்திரத்துக்கு அவ்வளவு விசேஷமான ஒரு இது. இதனாலதான் இதுலயும் மராளி மந்த கமனான ஹம்சம் போன்ற மெதுவான நடையை உடையவள். மந்தம்னா மெதுவாக, சனீஸ்வரனுக்கு சனைச்சரன் அப்படின்னா சனை அப்படியே மந்த கதியில நடந்து செல்வான் அப்படின்னு மெதுவாக நடக்கக்கூடியவன்கிறதுனால மந்தகமனா அப்படின்னு சொல்லியிருக்கா. அடுத்தது மகா லாவண்ய சேவதிகின்னு சொல்றா. பகுலாவண்ய சேவதிகின்னு உண்டு, மகாலாவண்ய சேவதிகி இரண்டும் சரிதான். சரி, இதுல பகுலாவண்ய, பகுலாவண்யனா மிகுந்த எல்லை இல்லாத அழகு களஞ்சியம் அவள். அந்த அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி சொல்லுவா இல்லையா, அந்த இதுக்கு ஓமையா எதை சொல்லலாம்னா அவளோடதை மட்டும்தான் சொல்லலாம். அப்பேற்பட்ட அழகு, எந்த வார்த்தைகளுமே கிடைக்காது. அம்பாளோட அழகுக்கு வந்து எதை எடுத்து சொல்றது ஓமையாங்கிறதுக்கு வார்த்தைகள் கிடைக்காது. அந்த அழகுக்கெல்லாம் அழகு நிறைந்த பேரழகு வாய்ந்த அழகு களஞ்சியம் இருக்கிறவள். அந்த அழகெல்லாம் அவளுக்கு சேவை செய்யக்கூடியதாக இருக்கின்றதா. அப்பேற்பட்ட பேரழகு வாய்ந்தவள். அடுத்தது என்ன சொல்ற, சர்வாருணா. சர்வ அருணா, எல்லாவற்றிலையும் அருண நிறம் சிவப்பு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது சிந்தூர அருண விக்கிரகான்னு தியான ஸ்லோகத்துல ஆரம்பிச்சா, நாமாவளியில சர்வாருணாங்கிறத இப்ப முதல்ல கொண்டு வரா.
சர்வாருணா அப்படின்ட்டு என்னன்னா எல்லாவற்றிலும் சிவப்பு நிறத்தை உடையமானவள். எதெல்லாம் ஆடை, ஆபரணம், நிறம் அவளோடது எதை சொல்றதுன்னு தெரியல. அம்பாளோட இதை அபிராமி பட்டர் முதல்ல சொல்லும் போது உதிக்கின்ற செங்கதிர்னு சொல்லி பார்த்தார். அடுத்தது உச்சி திலகம் சொன்னார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் சொல்லி பார்த்தார். மாதுளம் போது என்னெல்லாமோ சொல்றார் அவர். ஒன்னொன்னு இதுக்கு சரிப்படாது, இது சரி வராது. அம்பாளோட சிவப்பு நிறத்துக்கு எதை சொல்றதுன்னு அவருக்கு தெரியாது. அப்பேற்பட்ட எல்லா வகையிலும் சிவப்பு நிறமானவள் அப்படின்னு மாதுளம் போது மலர், அது அப்படி சொல்ற மலர்கொடி மின்கொடி மின்கொடி குங்கும தோயம் என்ன குங்குமத்தோயம் அப்படியே குங்கும பூ போல இருக்கக்கூடியவள் அப்படின்லாம் சொல்லி பார்க்கிறார். கடைசியில அம்பாளோட சிவப்பு நிறத்துக்கு எதையுமே அவருக்கு வந்து எதை சொல்றதுன்னே தெரியாம போயிட்டுருது. அதனால தான் சொன்ன அழகுக்கே அழகு சேர்க்கக்கூடியவளா இருக்கக்கூடியவள், எல்லாவற்றிலும் சிவப்பு நிறத்தை கொண்டவள் அப்படின்னு சொல்றா. அடுத்தது அனவத்யாங்கி. அனவத்யாங்கி அங்கங்கள், அந்த உடல் அமைப்பு, இந்த உறுப்புகள் அமைப்பு எல்லாவற்றிலையும் ஒரு குறை சொல்ல முடியாதான். சாமுத்திரிகா லட்சணத்துக்கே இலக்கணமாக திகழக்கூடியவள் அம்பாள். எல்லாவற்றிலும் மிக சிறந்தவள். உடல் அமைப்புனாலும் சரி, உறுப்புகள்னாலும் சரி, அப்பேற்பட்ட அழகு எதுவுமே ஒன்று கூட ஒன்று குறைய அப்படிங்கிறது சொல்றதுக்கே முடியாது. அப்பேற்பட்ட குறைவில்லா நிறை நிலை உடையவள் அவள் வந்துட்டு. அதனால தான் அனவத்தியாங்கி அப்படின்னு சொல்றா. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றான்னா சர்வ ஆபரண பூஷிதா, சர்வாபரண பூஷிதா அப்படின்னு சொல்றா. சர்வாபரண பூஷிதான்னு மேலோட்டமா ஒரு அர்த்தம் பார்த்தோம்னா விதவிதமான நகைகள் அப்படிதானே நம்ம சொல்லுவோம். சர்வ ஆபரண பூஷிதையா இருக்கா, எப்படி பாரு சர்வ அலங்கார பூஷிதையா இருக்கா, நன்னா அழகா ஒரு பட்டு புடவை கட்டிட்டு நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு ஒரு இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா பாரு அவ சர்வாலங்கார பூஷிதையா ஜொலிக்கிறா அப்படிம்பா. நம்மளையே அப்படி சொன்னோம்னா அம்பாள் எப்பேற்பட்டவளா இருக்கணும். சர்வாபரண பூஷிதா, விதவிதமான நகைகளை உடையவள்ங்கிறது வந்து ஒரு நம்ம சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம். ஆனால் இவள் வந்து இயற்கையோட அமைப்புக்கு எடுத்துக்காட்டா விளங்குறாளாம். எல்லாவற்றையும் ஆபரணங்களா, திக்குகள் எல்லாமே, அதாவது குணம் நிர்குணம் இவள் வந்துட்டோம். அதனால எல்லாவற்றையுமே அவள் வந்து ஆபரணங்களா அவளே தரித்து கொண்டிருக்கிறாளாம். அதனால இயற்கையில எதெல்லாம் இருக்கோ எல்லாவற்றையும் அவள் வந்து ஆபரணமா தரிச்சிட்டு இருக்கா. அதுக்குத்தான் சர்வாபரணான்னு ஒவ்வொன்னா சொல்லலை. காதுல தோட போட்டுட்டு இருக்கா, மூக்குல அதை போட்டுட்டு இருக்கா, கழுத்துல போட்டுட்டு இருக்காங்கிறத சொல்லாம எல்லா விதமான நகைகளையும் போட்டு கொண்டிருக்கிறாள்னா இந்த இயற்கையோட கோட்பாட்டுக்காண்டி இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்தி இருக்கா. சர்வாபரண பூஷிதா எல்லாவற்றையும் யார் எது இன்பம் துன்பம் எதுனாலும் சரி, கஷ்டம் நஷ்டம் எதுனாலும் வர்றது எல்லாவற்றையும் ஆபரணங்கள் நம்மளுக்கு மனிதர்களுக்கு எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்மளுக்கு வந்து எல்லாவற்றையும் விடுவித்து நம்மளை காக்கக்கூடியவள். எல்லாவற்றையும் ஆபரணமா பூஷ போட்டுட்டு இருக்கா. சர்வ ஆபரண பூஷிதா. அடுத்தது சிவகாமேஸ்வர அங்கஸ்தா அப்படின்னு சொல்றா. சிவகாமேஸ்வர சிவன் என்ன, சிவனோட உடல்ல பாதியை எடுத்துக்கொண்டிருக்கிறாள். சிவகாமேஸ்வரனோட அங்கமா விளங்கலான்னு சொல்றா. இது என்னதுன்னா இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறது போது சொல்றா, நம்ம ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாயின. இந்த ஊழி காலம் முடிஞ்சோடனே அம்பாளும் சிவா ரெண்டு பேரும் தான் காமேஸ்வரன் காமேஸ்வரி எப்போதுமே இருந்து நர்த்தனமாடி அடுத்தது வந்து பிறப்பை இது பண்றா அம்பாள் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்கு எண்ணம் கொண்ட காமேஸ்வரரோட இடது தொடையின் மீது வலது பக்கம் போயாச்சுன்னால் அது வந்து எப்போதுமே அப்படிதான். வலது பக்கம் இருக்கிறவ வந்து இது சொல்வா, இடது தொடையின் மீது அமர்க்கும் போதுதான் பர்த்தாவா ஏற்படுத்திக்க முடியுமா. வலது பக்கம் இருக்கிறவாளை வந்து எப்போதும் வந்து தந்தைக்கு சமானமான இருக்கணும், இடது பக்கம் வந்து கணவனா இருக்கக்கூடியதுனால இடது தொடை அம்பாளுக்கு இடபாகம் கொடுத்துருக்கார். அதனால அந்த இடது தொடையின் மீது அமர்ந்து அவரோட அந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்குள்ள செயலுக்கு அவள் துணை புரியறவராக இருக்காள். அதான் சிவகாமேஸ்வரரோட எல்லா இதிலையும் வந்து பங்கெடுத்து கொள்ளக்கூடியவளாக இருக்கிறாள். அடுத்தது சிவா. சிவா அப்படின்னு சொல்லும் போது அது என்னன்னா, சிவா சுவாதீன வல்லபா அப்படின்னு சொல்றா. சிவன் அப்படிங்கிற சொல் வந்து எப்போதுமே பார்த்தோம்னா மங்களத்தை குறிக்கக்கூடியது. சிவா அப்படின்னா அது ஒரு பெண் பாலா சொல்லப்படுறது, அம்பாளை குறிக்கிறது. அப்போ அது சிவன்கிற அந்த சொல் வந்து பெண்பாலாக உருவெடுக்கும் வடிவெடுக்கும் போது சிவா அல்லது சிவை அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால சிவா அப்படின்னா அம்பாளை சொல்ற நாமம் அது வந்துட்டு. அடுத்த வா நாமம் அடுத்த நாமம் ஐம்பத்தி நான்காவது சுவாதீன வல்லபா அப்படின்னு சொல்றா. சுவாதீன வல்லபா, சிவனை வந்து எல்லா காரியங்களையும் செய்யறதுக்கு தூண்டுதலாக இருக்கக்கூடியவள் அம்பாள் தான். சொல்லுவா இல்லையா, சக்தி இல்லைன்னா சிவனேன கடக்க வேண்டியதான்னு சொல்லுவா ஒரு வசனம் சொல்லும்போது. அம்பாளோடு தூண்டுதல்னால தான் சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, இரண்டுமே உள்ளது. ஆனால் இந்த சக்தியோடு இதனால் தூண்டுதனால்தான் சிவன் வந்து எல்லா செயல்களையும் செய்கிறாருங்கிறதுக்காண்டி சுவாதீன வல்லபா அப்படின்னு சொல்றா. அம்பாள் வந்து இந்த அம்பாளுக்கும் சிவனுக்கும் எந்த விதத்திலையும் வேற்றுமைங்கிறதே கிடையாது. இரண்டு பேரும் ஒரே குணத்தை உடையவர்கள். அம்பாள் சிவ அம்பாளுக்கு இடது பாகத்தை சிவன் கொடுத்திருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா, சிவன் வந்து சந்திரனை தலையில அணிஞ்சிட்டு இருக்காள்னா அம்பாளும் அம்பாளுக்கும் இருக்கு. சிவனுக்கு மூன்று கண்ணுன்னா அம்பாளுக்கும் மூன்று கண்கள் இருக்கு. சிவனோட இதுல அம்பாளோட சிவப்பு நிறத்தினால அவருக்கு ஒரு வெண்மை நிறத்துல இது பண்ணி அவரும் சிவப்பு நிறத்துல பிரகாசிக்கிறார்னு சௌந்தர்யலகரியில நாம பார்த்தோம். ஸோ எல்லா விதங்களிலும் அவளுக்கு அவர் சிவனுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா காரியத்தையும் இப்பதான் பார்த்தோம். சிவா அப்படின்னு போது சிவகாமேஸ்வரன் கஸ்தான்னு பார்த்தபோது சொன்னோம் நாம வந்துட்டு எல்லா அந்த படைப்பு தொழிலேருந்து சிவனோட செயல்கள் எல்லாவற்றிலையும் பங்கெடுத்து கொண்டு அம்பாள் வந்து காரியத்தை செய்யறா. அதனால இரண்டு பேருக்கும் வந்து வேற்றுமை அப்படிங்கிறதே கிடையாது. இருவரும் சமமா இருந்துதான் இந்த ஜெகத்தை சிவசக்தியா அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். சௌந்தர்யலகரி ஆரம்பிக்கிறது சிவசக்தியா யுக்தோ அப்படின்னு சொல்ற. அவ இரண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த ஐக்கிய ஸ்வரூபம் சிவன் சக்தி. அதனாலதான் அபிராமி பற்ற கூட என்ன எடுத்தாருன்னா அந்த எண்பத்தி ஆறாவது ஸ்லோகத்துல சொல்றார், மால் மாலயன் தேட மறை தேட வானவர் தேடன்னு சொல்றார். மாலும் அயனும் யாரை தேடினா சிவனோடு போய் அது அவரோட அடிமுடி காண்றதுக்காண்டி தேடினாங்கும் போது அம்பாளுக்கும் அதை கொண்டு வந்து சொல்றாரு. ஏன்னா இடப்பாகத்தை அம்பாள் வந்து கொண்டிருக்காருன்றதுனால அந்த இதை வந்து அதுக்கும் சேர்த்து சொல்றாரு. அதனால மாலயன் தேட மறை தேட வானவர் தேட அப்படின்னு சொல்ற சொல்ற போது அவளுக்கும் சேர்த்து சொல்றா. அதனால யார் எந்த விதத்திலும் வேற்றுமை இல்லாத ஒற்றுமையான வேற்றுமையற்ற பண்பை உடையவர்கள் இரண்டு பேரும் அப்படிங்கிறது சொல்லப்படுறது. இதுவரைக்கும் வந்து அம்பாளோட இதெல்லாம் சொல்லியாச்சு, அழகு வர்ணிச்சாச்சு. இன்னுமே அவள் எங்க தோன்றினாள், எப்பேற்பட்ட செயல்களை செய்வதற்காக இந்த லலிதா Sahasranamam த்துல இனிமே வரப்போற நாமாக்கள் எல்லாம் அவளோட ஸ்ரீநகரத்தோட அவளோட அழகை அதை வர்ணிச்சு அவளை வந்து எந்த மாதிரி தேவகாரிய சமுத்திதா எப்பேற்பட்ட காரியத்தை ஆற்றுவதற்காக சிதக்னி குண்ட சம்போதா அந்த அக்னியில் தோன்றினாள் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே வர நாமாக்கள் எடுத்து சொல்றது. இந்த நாமாக்களோட பொருளை கொஞ்சம் நம்ம உணர்ந்து படிச்சோம்னா அம்பாளோட அவதாரம் இது ஃபுல்லாவே எப்படி அழகா லலிதா Sahasranamam த்துல சொல்லப்பட்டிருக்கு, அவளோட பராக்கிரமங்கள்லாம் அப்படிங்கிறது நன்றாக நம்மளுக்கு விளங்கும். இது வந்து அடுத்த இதுல ஐம்பத்தி ஐந்தாவது நாமாவிலிருந்து அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.